குரு மூன்றாம் இடத்திலிருந்து வந்து ஏழாம் வீட்டை பார்த்து ஒன்பதாம் வீடுங்கிற பாக்கியஸ்தானம், தந்தையார் ஸ்தானம், பூர்வீக ஸ்தானத்தை பார்த்து அப்பா மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம், பாக்கியங்கள் கிடைக்கிறது, பூர்வீகத்துல சில பெனிஃபிட்ஸ் கொண்டு கொண்டு வர்றது, அப்பா அப்பா பாட்டனார் மூலமா சில விஷயங்கள் பெனிஃபிட்ஸ் வர்றது, இது எல்லாமே நடந்து பதினொன்னாம் வீட்டுல இருக்கக்கூடிய ராகுவையும் குரு பார்ப்பதனால் நான் முதலே சொன்ன மாதிரி பதினொன்னாம் வீட்டு ராகு கொஞ்சம் அந்நிய சூழ்நிலையில வெளிநாட்டில் இருக்கிறவங்க, வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்றவங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்றவங்க, ஷேர் மார்க்கெட்ல இருக்கிறவங்க, இது மாதிரி சோஷியல் மீடியா, இது மாதிரி லேட்டஸ்ட் டெக்னாலஜியில இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல ஒரு பிரேக் த்ரூ, ஒரு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்குதுங்க. என்ன ஒரே ஒரு விஷயம் நான் முதல்ல சொன்ன மாதிரி செலவுகள் வந்து ரெடியா இருக்கும், எவ்வளவு சம்பாதிச்சாலும் சேவ் பண்ண முடியாதுங்கிற ஒரு அமைப்பு இருக்குதே தவிர மற்றபடி இந்த ஆண்டு கிரகமாகிய ராகு, கேது, குரு, சனி வந்து எந்த விதத்திலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு சங்கடத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு இல்லை. அது குறிப்பா இந்த தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாசத்துல அஸ்வினி நட்சத்திரம்.